Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்று டெல்லியில் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் சிபிஐ விசாரணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜய் சாரை வச்சு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே விசாரணை பண்ணியிருக்காங்க. சரமாரி கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து லேட்டாக வந்தீங்க அந்த நிகழ்ச்சிக்கு? அடுத்தது நீங்கள் அங்கே வேன் மேலே நின்று பேசும்போது அங்கே கூட்டம் கூடுறது எந்த அளவுக்கு கூட்டம் கூட்டிருக்காங்க தெரியுது, எந்த அளவுக்கு நெரிசல் ஏற்பட்டிருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் பாட்டில் வந்து வீசியிருக்காங்க. ஸோ அப்போ அதை பார்க்கல நீங்கள். அவ்வளோ பேர் அங்கே கூட்டத்தில் இருக்கிறாங்க, அங்கே தண்ணி தாங்க எடுத்துருக்கு, அவ்வளோ நெருக்கடியில் ஜனங்க நிற்கிறாங்கன்றதை நீங்கள் கண்கூட நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது வீடியோ ஆதாரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தா தைரியமாக அந்த இடத்துல வந்து நீங்களோட மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டோ இல்லை வாகனத்தை வந்து நிப்பாட்ட சொல்லிட்டோ அதுக்கப்புறமேட்டா கூட்டத்தெல்லாம் கலைக்க சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் அங்கேருந்து நகர்ந்துருக்கலாமே. ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் பேசின்னு தான் இருந்திருக்கீங்க அப்படின்ற மாரி கிறுக்கு பொடி கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்தது கூட்ட நெரிசல் தான் இப்போ ரொம்ப ரொம்ப விஷயமா இருக்குது. அந்த வீடியோ இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக போயின்னு இருக்குது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது விசாரணை முடிஞ்சு வெளியில் வரும்போது விஜய் அவர்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாடி போயிருந்தது. ரொம்ப சோகமாக காணப்பட்டிருந்தார். போன தடவையாவது கொஞ்சம் ஒரு ஒரு மூஞ்சில் ஒரு தெளிவாக வந்தார். இந்த தாட்டி ஆனால் ரொம்ப சோகமாக வந்திருக்காரு. அது என்னன்றது தெரில, உள்ள என்ன அதுக்கு மேலே என்ன பேசியிருக்காங்கன்றது தெரில. அரசியல் சம்மந்தமாக ஏதாவது பேசியிருப்பாங்களா இல்லையான்லாம் நமக்கு தெரியாது. யூடியூப்லேயே ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவர் வந்து கைதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, குற்றப்பத்திரிகையில் அவரோட பேரை பார்த்தீங்கன்னா அந்த சார்ஜ் ஷீட்டில் இவர் பேர் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவர் கெரியரே முடிய போகுது, அவ்வளோதான், ஃபியூச்சரே இனிமேட்டு இவர் கிடையாதுலாம் சொல்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போகவே தேவையில்ல. விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, குறிப்பாக ரஜினி சார்கிட்ட ஏற்கனவே வந்து அவருடைய ஒரு நெருங்கிய வட்டாரத்தை மூலியமாக ரஜினி சார்கிட்ட வந்து அவர் வீட்டு கதவை தட்டி அவர் வந்து ஹெல்ப் கேட்டிருக்காரு. அதுக்கு மட்டும் ரஜினி சார் தரப்புலேருந்து இது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ரீதியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இதிலெல்லாம் நம்ம தலையிடவே முடியாது, அரசியல் ரீதியாக ஏதாவது ப்ரெஷர் நகா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ மீண்டும் ரெண்டாவது முறை இப்போ டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்காரு. போனது ஏரியாவது கொஞ்சம் நல்லா வந்தார். இந்த தாட்டி முகமே ரொம்ப வாடி போயிருக்கு. கண்டிப்பாக ஏதோ அவருக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ கண்டிப்பாக இந்த முறையும் மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னாக்கா போயஸ் கார்டனில் அவர் ரஜினி சாரோட வீட்டுக்கு போயிட்டு நேரடியாக போவாரா, இல்லை மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா யார் மூலியமாக தூது விட்டு இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறதுக்காக ஏதாவது பேசுவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் ஏதாவது அவர் ட்ரை பண்ணுவார் தான் தோணுது. ஏன்னா இது வந்து விளையாட்ட விளையாட்டான ஒரு விஷயம் கிடையாது, ரொம்ப சீரியஸான இஷ்யூ. கண்டிப்பாக இது ஒரு பெரிய தலைவலி தான் இது. அடுத்து ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்றதெல்லாம் நாளைக்கு நாளான்னைக்கு தெரிஞ்சிடும். அது ஒரு பெரிய தலைவலி இருக்குது. ஸோ இந்த நெருக்கடியிலேருந்து அவர் வெளியில் வரணும். இன்னும் மூணு மாதத்துல எலெக்ஷன் அப்படி இருக்குனாக்கா அவர் பீஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணுன்னாலே கண்டிப்பாக இதுலேருந்து வெளியில் வரணும். என்ன பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.